வணக்கம், ஜெய்ஹிந்த். சனாதனிகள் அனைவருக்கும் ஸ்ரீ ராமபிரானின் அவதார திருநாளான ராமநவமி வாழ்த்துக்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்றோடு முடிவடையுது. வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடக்க இருக்குது. இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் 10 ஆண்டு கால மோடியினுடைய நல்லாட்சிக்கு நன்றி உபகாரமாக இந்த தேசம் பாதுகாக்கப்படணும், உலகத்துடைய குருவாக வளரக்கூடிய இந்த தேசம் தொடர்ந்து வளர்ச்சி பாதையிலேயே போகணுன்ற புரிதலோட வட இந்திய மக்கள் ஏகோபித்த ஆதரவோட மூணாவது தடவையாக மோடியினுடைய ஆட்சி தொடர செய்ய அவருக்கு ஆதரவாக அணி திரண்டுட்டு இருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே பல குழப்ப அரசியல் காரணமாக இருந்த ஒரு பாஜகவுக்கு எதிரான பிம்பம் திரு அண்ணாமலை அவர்கள் வரவால தான் முறியடிக்கப்பட்டது. இப்போ அண்ணாமலை தலைமையில் தமிழகத்தில் ஒரு பெரிய தேசிய எழுச்சி, திரும்பின பக்கமெல்லாம் வந்து மோடி அண்ணாமலை அப்படின்ற ஆதரவு அலை ஒரு சுனாமி மாதிரி திரண்டிருக்கிறத பார்க்குறோம். ஆனால் இதை மடைமாற்றம் செஞ்சு மக்களை குழப்பி எப்படியாவது பாஜக மேலே அதிருப்தி வர வச்சு இப்போ வரைக்கும் யாருக்கு ஓட்டு போடலான்ற முடிவே எடுக்காமல் இருக்கிற மக்களை குழப்பி அவங்கள பாஜகவுக்கு தவிர்த்து வாக்களிக்கிற மாதிரியான ஒரு மனநிலைமைக்கு கொண்டு போகணுன்றதுக்காக சதிகள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கருத்து திணிப்புகள் எல்லாமே. இந்த 2 நாளில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே தமிழக மக்கள் அந்த கருத்து திணிப்புகளையும் இந்த மடைமாற்றம் செய்யக்கூடிய போலி பிரச்சாரங்களையும் முறியடிக்கணும். நெஞ்சில் கை வச்சு பார்த்தோம்னா நமக்கே தெரியும், பரம்பரையாக திமுக அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவங்கெல்லாம் கூட இன்னைக்கு அண்ணாமலை மோடி பின்னாடி நிற்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அதை உணர்ந்து நாம் வந்து வாக்களிக்க போகிறது வெறும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இல்லை, மத்திய அமைச்சர்களுக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். தமிழகத்தில் லஞ்சம் ஊழல்ன்ற பேரில் கொள்ளையடித்த அந்த ஊழல் சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் பண்ணி தமிழகத்தில் சூழ்ந்திருக்கக்கூடிய கடன் சுமையை தீர்த்து பணத்தை இருப்பு வச்சு தமிழகத்தையும் மக்களையும் வந்து வளர்ச்சி பாதையில் கொண்டு போகணும் அப்படின்ற இலக்கோட தான் மோடி அவர்கள் வந்து திரு அண்ணாமலையை நமக்கு கொடுத்துருக்காரு. நாம் அவரை தவற விடாமல் சரியாக பயன்படுத்திக்கணும். அந்த வகையில் தமிழகத்தோட வளர்ச்சியை நிர்ணயிக்கிறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய எல்லா கருத்து திணிப்புகளையும் புறந்தள்ளி அண்ணாமலை அவர்கள் தலைமையில் தமிழக பாஜகவுக்கு பெருவாரியான வெற்றி கிடைக்கிற மாதிரி தாமரை சின்னத்தில் வாக்களித்து பாஜகவோட வேட்பாளர்களையும் அந்த கூட்டணி வேட்பாளர்களையும் நாம் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யணும். அதுதான் இந்த 10 வருஷத்தில் ஒரு எம்பியை கூட கொடுக்கலனாலும் தமிழக மக்களுக்கு எவ்வளவோ நலத்திட்டங்களை வாரி கொடுத்த மத்திய பாஜக அரசுக்கும் மோடி அவர்களுக்கும் நாம் செய்யக்கூடிய உண்மையான நன்றி கடனாக இருக்க முடியும். வட இந்திய மக்கள் ஏகோபித்த ஆதரவில் இந்த 10 வருஷ கால மோடியினுடைய ஆட்சியை புரிஞ்சு அவர் மறுபடியும் பிரதமராக்க தயாராகிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் இது நாள் வரைக்கும் நாம் அனுபவித்த நல்ல விஷயங்களுக்கும் மத்திய அரசு மூலமாக கிடைச்ச பாதுகாப்புக்கும் வளங்களுக்கும் நாம் இந்த தடவை அவங்களுக்கு வாக்களிக்கணுங்கிறதுல உறுதியாக இருங்க. இங்கே இருக்கக்கூடிய விஷம பிரச்சாரங்களை எல்லாம் புறந்தள்ளி இது மாநில அரசு நிர்ணயிக்கிற தேர்தல் இல்லை, மத்திய அரசு நிர்ணயிக்கக்கூடிய தேர்தல். நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து அங்கே போய் சமோசா டீ சாப்பிட்டுட்டு கூச்சல் குழப்பம் பண்ணிட்டு இங்கே வந்து ஒன்றிய அரசு நிதி கொடுக்கலன்னு புலம்பக்கூடிய வெத்து வேட்டுங்களுக்கு நாம் ஓட்டு போட்டு 10 வருஷத்தை வீணாக்குனது போதும். இந்த தடவை நாம் வாக்களிக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்திய பாஜக அரசுடைய பிரதிநிதிகளாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கான நலத்திட்டங்கள் வளர்ச்சியெல்லாம் நமக்கு நேரடியாக வந்து சேரும் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு ஏகோபித்த மனசோட பாஜகவுக்கு ஆதரவாக மோடி அண்ணாமலையுடைய ஆதரவில் தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி. ஜெய்ஹிந்த். ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதா கி ஜெய்.